புரட்சிமணியின் கனிவான வணக்கம். இது புதிய வெளிச்சத்தின் பாதையில் மலரும் சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நம்ம புதிய வெளிச்சத்தின் பாதை மாத இதழ் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் இருக்கோம். சற்று முன்னு அதாவது திராவிட வெற்றி கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மல்லை சத்யா அவர்கள் இந்த நூலை இந்த மாத இதழை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய ஆசிரியர் ஐயா சங்கர் அவர்களை நம்ம இப்போ சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். இந்த மாத இதில் இந்த புதிய வெளிச்சத்தின் பாதை என்கிற மாத இதில் மிக சிறப்பான முறையில் இப்போ வெளியிட்டிருக்கீங்க. இந்த மாத இதழை உருவாக்கணும்னு வெளியிடணும் என்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
கடந்த ஒரு 8 ஆண்டு காலமாக இந்த செய்தித்துறையில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க.
ஆனால் பயணம் பண்ணும்போது ஒரு சரியான செய்திகளை வந்து போடும்போது சில நிறுவனம்லாம் அதை போட மாட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ எங்களுக்குள்ளே என்னென்னா, நாம் வந்து ஒரு செய்தியாளராக இருக்கோம், உண்மையுள்ள செய்தியை வந்து அதில் வெளியிட முடியல.
ம் ம்
அப்போ அதுக்கு நிறைய தடைகள்லாம் வருது.
ம்
அந்த நிறுவனமும் வந்து யாராவது பணம் கொடுக்குறவங்க மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 8 வருஷமாக நாங்கள் பயணம் பண்ணிவிட்டு சொந்தமாக ஒரு செய்தி நிறுவனத்தை நம்ம உருவாக்கணும்.
ம்
அப்போ உருவாக்கும் போது அடித்தட்ட மக்கள் அவங்களுக்கு போய் சேருகின்ற விதமாக இருக்கணும். அவங்க எந்தெந்த செய்தியெல்லாம் வந்து போய் சேராமல் இருக்கோ அதன் மூலமாக இந்த புதிய வெளிச்சத்தின் பாதை போய் சேரணும்.
ம்
அதற்காக தான் இதை தொடங்கும்.
ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த இதழில் மாதம் மாதம் வெளிவரும்னு சொல்கிறீங்க. எப்படியாப்பட்ட செய்திகள் நீங்கள் வந்து இந்த இதழில் வரும், எங்கெங்கே செய்தியாளர் இருக்காங்க தமிழகத்தில், அதை பற்றி விவரமாக சொல்லுங்களேன்.
தமிழ்நாடு முழுவதும் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு நம்ம தலைமைச் செய்தியாளர் இருக்கார், முத்துப்பேட்டையில் ஒரு தாலுகா செய்தியாளர் இருக்கார், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலைமை மாவட்ட செய்தியாளர் இருக்கார், சேலத்தில் இருக்காங்க, தருமபுரி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, இப்படி பலதரப்பட்ட மக்கள், அதாவது ஒரு 15 மாவட்டத்துக்கு மேலே நம்முடைய செய்தியாளர் இருக்காங்க.
ஆ ம் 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 செய்தியாளர்கள் எப்படிப்பட்ட செய்திகள் இந்த இதழில் எதிர்பார்க்கலாம்?
அதாவது மக்களுக்கு பயன்படக்கூடிய விதமாக இருக்கணும்.
ம்
அதாவது அத்தியாவசிய சம்பந்தப்பட்ட செய்திகள், அதே சமயத்தில் அணுக முடியாத செய்திகள்.
ம் ம்
அவங்கெல்லாம் வந்து அந்த செய்தி மூலமாக ஒரு நன்மை கிடைக்கும்.
ம்
ஒரு அரசாங்க ரீதியாகவும் சரி, மற்ற சமூக ரீதியான ஒரு அடையாளம் வெளிப்படுத்துவதற்காக சரி, அந்த சலுகை பெறுவதற்காக சரி, இப்படிப்பட்ட மக்களுக்காக தான் இந்த ஒரு நிறுவனத்தை நம்ம தொடங்கி
ம் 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 குறிப்பாக வேர்வை சிந்துவோரின் விடியலுக்காக இது வரைக்கும் வந்து எந்த கோரிக்கை நிறைவேறாமல் இருக்கக்கூட ஏழையுடைய அந்த ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த இதழ் பயன்படும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
விடியலுக்காக. கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய இலக்கு அந்த வெற்றி அடைய எங்கள் சார்பில் நன்றியும் வாழ்த்தும் பாராட்டையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.